நொண்டிச்சாமி குலம்.
ஹலோ, இந்த மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான மதிய உணவு சாப்பாட்டு டோக்கனை வந்து பெற்றுக் கொள்ளுங்கண்ணே. இந்த மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி
மாலை மரியாதை பண்றவங்களாம் மாட்டுக்கு ஆளுக்கு ஆளுக்கு 500 500 ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க. பாலு பால். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பழைய நேந்தல் மாட்டு வியாபாரி கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் வல்லவர் குழு ஆட்ட நாயகன் ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி எதுக்கு வெளியே நிக்கிறியா? அண்ணன் இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி பண்ண நாங்க எப்படி ரிசல்ட் பாக்குறது?
அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரியாபட்டி கபாடியின் கதாநாயகன் மாவீரன் ஜெகன் துணையோடு சிங்கம் மோகன் பிரதர்ஸ் குமாரம் வினோத் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு அண்ணன் இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு ஓரமா வந்துருங்கண்ணே.
இதற்கு முந்தைய சுற்றில் விளையாடிய இருங்க வர்றேன். மேலூர் காஞ்சிவனம் நம்பிக்கை நாயகன் வெட்டு கார்த்திக் நினைவாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரிதன் சேர்வை அவரது விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி 2.0 காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களை பாராட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் NST Vinod Muthiah சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்குகின்றார்கள் வீரர்களுக்கு.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. அணைந்த விழா கமிட்டி அண்ணா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் ஓரமான பாத்துங்கண்ணே. அண்ணா பிரவீனே,
பிரவீனே ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க.
ரிசல்ட் தெரியல, உட்கார்ந்து எப்படி ரிசல்ட் பாக்குறது?
நவா எங்க நவாங்க? கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க நவா. என்ன நவா பாக்குறதா என்ன? ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா யாரு சொல்ல முடியும் சொல்லுங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அனைத்து முன்னாடி அப்படியே கூட உட்கார்ந்துங்கனே. அண்ணே இந்த முன்னாடி கூட உட்கார்ந்து கூட பாருங்கண்ணே. ரிசல்ட் எண்டுக்கு வந்தா மாடு ரிசல்ட் பார்க்க முடியாதுண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிஜி பிரதர்ஸ் மாவீரன் பிள்ளையார் கணேஷ் அன்பு தம்பிகள் நாகமலை முத்து பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் ஸ்ரீ அம்மன் ஜுவல்லர்ஸ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் திருப்புவனம் மலையூர் யுமா நிருபன் மாவட்ட TVK தொண்டரணி இணை அமைப்பாளர் சார்பாக 500 சிறப்பு பரிசு.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த மல்லம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் முன்னாபாய் BSA Ibrahim சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா,
சிங்கமா இல்லை தங்கமா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
இல்லை சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை நேரத்திலே கண் கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சு கக்குது.
புண்ணிய பூமியாம் பழையூர் மண்ணிலே சிலு சிலிர்க்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அன்று பார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்ற வரை அதே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம். எத்தனை மனிதர்கள் கண்டாலும் ஏற்றத்தாழ் உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே ஒற்றுமை நமக்கு வகுத்தவரே. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் முன்னாவா BSA Ibrahim சார்பாக 1001 சிறப்பு பரிசு. திருப்புவனம் ஸ்ரீ அம்மன் ஜுவல்லர் சார்பாக வெள்ளி நாணயம். PG brothers மாவீரன் பிள்ளையார் கணேஷ் அன்பு தம்பிகள் நாகமலை முத்து பிரதர்ஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையோ
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
திருப்புவனம் பழையூர் இமா நிருபன் மாவட்ட TVK தொண்டரணி இணை அமைப்பாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
வாழ் ஒரு ஆளு, வாழ் ஒரு ஆளு, வாழ் ஒரு ஆளு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடக்கூடாது, வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா மாட்ட விட்டுருங்க. மாட்ட விட்டுருங்க தம்பி. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.